ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது. சொரக்காய் வச்சு தான் இன்றைக்கி வந்து கூட்டு செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மத்தியானத்தன்னைக்கு எடுத்த வீடியோ. சொரக்காய் கூட்டு செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் பூண்டு இங்கே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன். அது கூட வந்து இந்த வெங்காயம் பூண்டை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வந்து நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கையில் அமுத்தி பார்க்கும்போது நல்லா அமுங்கி வந்துருச்சுன்னா சாதம் வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். சாதம் வந்து வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வடிச்சுக்கிறேன் சாதத்தை. பாசிப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. பாசிப்பருப்பு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து காய் சேர்க்கணும். காயை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய் நீர் காய்ங்கிறதுனால நீர் விட்டு வரும். அதனால நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்து எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். காய் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். காயெல்லாம் கொஞ்சம் அளவுக்கு வெந்திருக்கு நல்லாவேவும். இப்போ இது கூட நறுக்குன கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். காய் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அந்த காய் வேகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம் இருந்தது எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டேன். இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் கழுவும் போது நம்மளுக்கு வேலை கொஞ்சம் நீட்டாகும், சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த காயை வந்து நான் வேறு ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரத்தையும் வந்து கழுவ போட்டுருவேன். ஏன்னா இதே பாத்திரத்தில் இருந்துச்சுன்னா இடம் வந்து அடைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். காய் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால வேறு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதையும் வந்து கழுவ போட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் இந்த நிலமையில தான் இருக்குது. இன்னும் ரசம் வச்சுட்டு இந்த கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சாதம் வந்து ரெடியாக இருக்குது. இங்கே ரசம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சொரக்காய் கூட்டு. கிச்சனையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் இன்றைக்கி குழந்தைங்க ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே சமையல்லாம் செஞ்சு கிச்சன்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.